வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் இளைஞர் அணி ஆலோசனைக் கூட்டம் உடுமலைப்பேட்டையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தை மாநில செயற்குழு உறுப்பினர் கொங்கு ரவிச்சந்திரன், திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சி. ரகுபதி ராகவன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கனடா, மெக்சிகோ, சீனா மீதான அமெரிக்க அரசின் வரி விதிப்பு எதிரொலி. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு 87 ரூபாய் 29 காசுகளாக வீழ்ச்சி. இந்திய எல்லையில் சீனாவின் ஊடுருவல் இல்லை என பிரதமர் மோடி மறுக்கிறார். ஆனால் அதற்கு முற்றிலும் முரணாக எல்லையில் 4000 சதுர கிலோமீட்டர் தொலைவுக்கு சீனா உள்ளே நுழைந்துள்ளதாக நமது ராணுவம் கூறுகிறது என்று மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆவேசம். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் மற்றும் தி ஐ ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் சின்னவேடம்பட்டி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் மாநகர மாவட்ட செயலாளர் திரு ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர். இதில் 25 நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வக்பு வாரிய திருத்த மசோதா தொடர்பான கூட்டக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கலாகிறது. எதிர்க்கட்சிகள் கொடுத்த திருத்தங்களை நிராகரிப்பு செய்த கூட்டக்குழு பாஜக கூட்டணி எம்பிக்கள் தந்த 14 திருத்தங்களை வாக்கெடுப்பு அடிப்படையில் ஏற்றது. 2024இல் தாக்கல் செய்யப்பட்ட வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் நாடாளுமன்ற கூட்டக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை விரைவில் 90ஆக உயர்த்தப்படும் என தகவல். 963 கிலோமீட்டர் தூரத்திற்கு 4 வழிச்சாலைகள் அமைக்கப்பட பின் சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு. இசைத்துறையில் உயரிய விருதாக கருதப்படும் கிராமி விருதை வென்றார் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பாடகி சந்திரிகா டண்டன். இன்ஸ்டாகிராமில் ஏஐக்கு மெசேஜ் செய்து பேசும் வகையில் சாட் வித் ஏஐ கேரக்டர்ஸ் என்ற அம்சத்தை அறிமுகம் செய்துள்ளது மெட்டா. இதன் மூலம் உங்களுக்கு விருப்பமான துறை சார்ந்த ஏஐ கதாபாத்திரத்துடன் உரையாடலாம். வேண்டுமெனில் உங்களுக்கென ஒரு ஏஐ கதாபாத்திரத்தை நீங்களே உருவாக்கிக் கொள்ளவும் முடியும். இந்த அப்டேட் படிப்படியாக வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகமாகி வருகிறது. இந்திய எல்லையில் சீனாவின் ஊடுருவல் இல்லை என பிரதமர் மோடி மறுக்கிறார். ஆனால் அதற்கு முற்றிலும் முரணாக எல்லையில் 4000 சதுர கிலோமீட்டர் தொலைவுக்கு சீனா உள்ளே நுழைந்துள்ளதாக நமது ராணுவம் கூறுகிறது என்று மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆவேசம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.